நமக்கு முன்னால் உள்ள கடமை என்பது மிக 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 பெரியது. ஜனநாயக போர்க்களத்தை முன்னணி படை வீரர்கள் நீங்கள்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
மாமா, ஏன் மாமா கண் கலங்குற?
இல்ல மாப்ள, இந்த கிரேட் கிரிகாலனுடைய மேஜிக்க பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தியா? ஏ மாப்ள, கூட்டமே எவ்வளவு இருந்தா கலெக்ஷன் ஹெவியா இருக்கும்ல.
கலெக்ஷன் கரைஞ்சிச்சு மாமே.
என்னடா சொல்ற?
என்ன, ஆட்டோ அடமானம் வச்ச காசுல தலைக்கு பத்து ரூபான்னு கொடுத்து கூட்டு வந்திருக்கேன். சோப் பிடிச்சிருந்தா நல்லா இருந்தா அவங்க பத்து ரூபா மேல போட்டு கொடுப்பாங்க.
அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திருச்சிக்கும் மிக நெருக்கமான தொடர்பு உண்டு.
திருச்சியில ஏற்கனவே திருவிழா, மாநாடு, பொதுக்கூட்டம்னு நடந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க ஒண்ணு புதுசா கிழிக்க வேணாம்.
திருச்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாடி வீடு, பாடி வீடு, பாடி வீடு என்று பேரறிஞர் அண்ணாவும்,
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
கழகத்தின் கோட்டை என்று நம்முடைய தமிழின தலைவர் கலைஞர் அவர்களும் சொல்வார்கள். கழகம் தொடங்கப்பட்டு எழுபத்தி ஐந்தாவது ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்க இருக்கிறோம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
புதியதாக ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று தலைமை கழகத்தின் சார்பில் உத்தரவிட்டு அந்த பணிகள் வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது.
ஒரு கோடி, நீ பார்த்த.
ஒரு கோடி ஆமாப்ப, ஒரு கோடி.
இத்தகைய பெருமை வாய்ந்த இந்த ஆண்டில் தான் நீங்கள் வாக்காளர் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
வாக்குச்சாவடி பொறுப்பாளர் என்றால் நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலின் வெற்றிக்கும் நீங்கள் தான் பொறுப்பாளர்.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
உங்கள் வாக்குச்சாவடியில் இருநூற்றி ஐம்பது குடும்பங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த குடும்பங்களில் ஒருவராக நீங்கள் மாற வேண்டும்.
நாங்க பழக வந்தோம், வாங்க பழகலாம்.
எங்களை பார்த்தா கிண்டலா தெரியுதா? ஆமா. என்ன ஓமா, பழக வந்தோம் கிழக வந்தோம் பொண்ணெல்லாம் கிடையாது, போங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் ஏதோ ஒரு விதத்துல பயனடையக்கூடிய திட்டங்களை பார்த்து பார்த்து நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இதனால் மக்கள் நம் மீது, நம் ஆட்சியின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
ஒவ்வொரு நாளும் பத்து வீடுகளுக்கு சென்று பேசுங்கள்.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சில வீடுகளில் மகிழ்ச்சியோடு வரவேற்பாங்க.
வாயா என் வள்ளலு, நீ வருவேன்னு தெரியும், நீ அதனால தான் வாசலே காத்துட்டு இருக்கேன்.
வெயிட்டிங்கா?
சில வீடுகளில் பட்டும் படாம வரவேற்பாங்க.
வேணா வேணா.
சில வீடுகள் வரவேற்பே இல்லாமல் கூட இருக்கலாம்.
டேய் யாரா அவன்? டேய் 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 எவனா டேய் டேய் யாரா அவன்? டேய் டேய் கடையை உடைக்கிறாடா. டேய் யாரா?
அதற்காக நாம் விட்டுவிடக் கூடாது. மீண்டும் மீண்டும் அடுத்த மாதம் புன்னகையோடு அவர்களை அணுகுங்கள்.
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது.
என்னை பொறுத்தவரையில் நம்மை நிகா நிராகரிக்கக்கூடியவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
அங்க என்னை போட்டு புரட்டி புரட்டி எடுத்தாங்க. அப்ப எல்லாம் அம்பிட்டு பேரும் பேசாம இருந்துவிட்டு.
ஏனென்றால் அனைவருக்கும் பொதுவான ஆட்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல. நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச பொருள வாங்க.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள்ள குறைகள் இருக்கலாம், எங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் ஆட்சிகளை எந்த குறைகளை எவனாலும் கண்டுபிடிக்க முடியாது.
சூப்பர்.
கோடிக்கணக்கான பெண்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டம் தான் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.
இந்த பரதேசி பயலுங்க ஓய்வூதியம் கொடுக்க காசு கிடையாது, ஆனாலும் வெற்று அறிக்கையா இலவசம் ஓசி ஓசி. அவங்க அப்பன் பரம்பரப்ப சொத்தை வித்துட்டு பஸ் வாங்கி ஓட்டின மாதிரி. ஏய், பஸ்ஸை என் காசுல தான் வாங்கியிருக்கு பரதேசி பரதேசி. பஸ்ஸை என் காசுல தான் வாங்கியிருக்க. எங்க ஆத்தா அதுல ஓசியா போறான்ற இல்லையா, அவகாசம்டா பரதேசி.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒரு கோடிக்கு மேற்பட்ட பெண்கள் கலைஞர் பெயரிலான உரிமை தொகையை பெற போறாங்க.
எல்லாருக்குமே கிடைக்கும் தான் எலெக்ஷன் டைம்ல சொன்னாங்க. அது எல்லாரும் மகளிர் அதை நம்பி தான் நிறைய பேர் ஓட் போட்டாங்க. இப்போ எப்படின்னா வீட்டுக்கு ஒருத்தருக்கு வரதே டவுட்டாக இருக்கிறதுனால நிறைய நிபந்தனைகளை போட்டனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
முதல்ல லேடிஸ் பேரை சொல்லி தான் அவங்க கொடுக்குறேன்னு ஒத்துக்கிறாங்க. இப்போ அந்த லேடிஸ்க்கு முந்நூறு யூனிட்னா எந்த வீட்டில் முந்நூறு யூனிட் யூஸ் பண்ணாம இருக்கிறாங்க? அப்போ அது ஏமாத்துற மாதிரி தானே.
ஏன் உனக்கு இந்த வேலை?
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
கிடைக்காதே. அதுக்கு எத்தனை ரூல்ஸ் போடுவாங்க பாரு. ஆதார் கார்டு இது இதை மாத்தியா அதை மாத்தியா, இவனுக்கு போய் லஞ்சம் கொடுத்து அவனுக்கு போய் லஞ்சம் கொடுத்து.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
உங்க ஆயிரம் ரூபாயே வேணாம், நொந்து நூலாயிடுவேன் சார். உண்மையிலே வேண்டாம்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
தற்போது முப்பத்தோரு லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் பெற்று வரக்கூடிய ஆயிரம் ரூபாய் தொகை முதியோர் உதவி தொகை, அந்த உதவி தொகையை ஆயிரத்தி இருநூறாக நாம் உயர்த்தி இருக்கிறோம்.
முதியோர் உதவித்தொகை பல மாவட்டங்கள்ல வந்து அன்அபிஷியலா வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க பல பேருக்கு.
திராவிட முன்னேற்ற கழக அரசின் அயோக்கியத்தனங்களுக்கு இது ஒரு உதாரணம். எனது நண்பரிடம் கேட்கும்போது புதுசா ஒரு கண்டிஷனை சொல்றாரு. வீட்டுல வேலைக்கு போற வயசுல ஆம்பளை பிள்ளைங்க தான் பென்ஷன் கிடையாது. பென்ஷனே இல்லைன்னா அப்புறம் வேட்டி சேலை எங்கேருந்து வரப்போகுது? இது எல்லா அந்த வேலையெல்லாம் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரே நம்பர் சொல்லுங்க. யாருன்னு கரெக்டா
யார் பண்றது நினைக்கிறீங்க?
நமக்கு எதிராக அவதூறுகளை பொய்ச் செய்திகளை எல்லாம் பரப்பிட ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்கு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
பொய்களுக்கு ஆயுள் மிக குறைவு.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
அவர்கள் பொய்களையே சொல்லிட்டு இருக்கட்டும், நாம திரும்ப திரும்ப நம்முடைய அரசின் திட்டங்களை பற்றியே பேசிக் கொண்டிருக்கலாம்.
இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே.
எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் சமூக ஊடகங்களில் கணக்கு தொடங்குவதை கட்டாயம் செய்ய வேண்டும்.
புரியல சார், உங்க அசிஸ்டன்ட் ஸ்மார்ட் பாய்.
நம் கொள்கைகளை பேசுங்க, நலத்திட்டங்களை பதிவிடுங்கள்.
நக்கு செத்த பயல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருளா.
அதேபோல் தேவையற்ற பிரச்சனைகளை கிளப்பி கட்சிக்கு கெட்ட பெயரை வாங்கி கொடுக்கவும் கூடாது.
அதான் இல்லைங்கிற நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிற? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
நான் இன்னும் சொல்றேன், நம்முடைய தொண்டர் பலத்திற்கும் கட்டமைப்புக்கு நிகராக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்த உலகத்துல ஒரு கட்சி இருக்கா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வாரிசுகளுக்கான கட்சி கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் இன்னும் சொன்னேன், இது வாரிசுகளுக்கான கட்சி தான்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஆமாம், இது வாரிசுகளுக்கான கட்சி தான். ஆரியத்தை வீழ்த்த திராவிடத்தின் வாரிசுகள் நாங்கள்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஆமாம், இது வாரிசுகளுக்கான கட்சி தான். ஆரியத்தை வீழ்த்த திராவிடத்தின் வாரிசுகள் நாங்கள்.
தந்தை பெரியாரின் வாரிசுகள், பேரறிஞர் அண்ணாவினுடைய வாரிசுகள், தமிழின தலைவர் கலைஞருடைய வாரிசுகள் நாங்கள்.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
பாஜக யாருடைய வாரிசு? நான் கேட்கிறேன், கோட்சேவின் வாரிசுகள் தான் நீங்கள். உங்களால் இதை தைரியமாக சொல்ல முடியுமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு. நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான்.
சொல்வதற்கான தைரியம் உங்களுக்கு உண்டா? இங்கே ஒரு கொத்தடிமை கூட்டம் யாருன்னு தெரியும், அதிமுக என்ற பெயரில் இயங்கிக்கிட்டு இருக்கு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அவர்கள் யாராவது மணிப்பூரை பற்றி பேசினார்களா?
பயப்படாத, பயப்படாதா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
வாய்க்கு வந்ததை பேசுறார பழனிசாமி, அவர் பேசினாரா? பேசலையே.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு, சொல்றா.
பாஜக பாஜகவுக்கு நான் அடிமை இல்லை என்று சொல்லும் பழனிசாமி மணிப்பூர் கொடுமைக்கு காரணமான அந்த மாநில முதலமைச்சரையோ ஒன்றிய பாஜக அமைச்சரையோ கண்டித்தாரா?
அட என்ன பிரச்சனை விவரம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா? நம்ம ஊருக்காரங்க குழந்தை பேசிக்கிட்டு இருக்கா? இன்னார் தான் கோபால சொன்னான்னா பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான். என்னடா கோபால, அப்படித்தானே?
பழனிசாமியை பக்கத்துல வச்சுக்கிட்டு ஊழல் ஒழிப்பு பற்றி பிரதமர் மோடி பேசுறாரு. அவருடன் அமைச்சர்களாக இருந்தார்களே, மேலும் பல ஊழல் கரைப்படிந்திருக்கிறது. இந்த ஊழல் பேர்வழிகள் எல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஊழலை பற்றி பிரதமர் பேசுகிறார். பேசலாமா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது நீதிமன்ற காவல் சட்டப்படியானது என ஆட்கொணர்வு மனு ஏற்கத்தக்கது அல்ல எனவும் மூன்றாவது நீதிபதி கார்த்திகேயன் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை மூலமாக கொடுக்கப்படுற அநியாயமான தொல்லைங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இது அப்பட்டமான அரசியல் பழிவாங்குகிற செயல்னு யாருக்கும் கொஞ்சமும் சந்தேகம் இல்லை.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அடிக்கிறேன்.
நான் என்ன கேட்கிறேன், கர்நாடக மாநிலத்தில் ஊழல் பாஜக அரசு ஊழலுக்காகத்தான் அந்த மாநில மக்கள் விரட்டி அடிச்சாங்க, தோற்கடிச்சாங்க. அது மறந்து போய்விட்டதா?
குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
நமக்கு முன்னால் உள்ள கடமை என்பது மிக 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 பெரியது. ஜனநாயக போர்க்களத்தை முன்னணி படை வீரர்கள் நீங்கள். இந்த முத்துவேல் கருணாநிதி stalin இன் போர்ப்படை தளபதிகள் நீங்கள்.
சொல்லுங்கடா வீரவேல் என்று.
இந்த முத்துவேல் கருணாநிதி stalin இன் போர்ப்படை தளபதிகளை நீங்கள்
சொல்லுங்கடா வீரவேல் என்று.
உங்களை நம்பி நாடாளுமன்ற தேர்தல் களத்தை நான் ஒப்படைத்திருக்கிறேன்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
உங்களில் ஒருவனான நான் உங்களை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறேன். எந்த பயனும் இல்லை.
खत्म, bye bye, tata, good bye, गया.
அட நார பயலுகளா, எந்த தொழிலும் பண்ண விட மாட்டேங்கிறாங்களே.
நான் ஹைலைட்டா சொல்ல விரும்புறேன்.
ஆரம்பிக்கலாமா?
வேண்டானா விடவா போற? ஆரம்பி.
கலைஞர் அருள்மிகு பழனியாண்டி அருள்மிகு பழனியாண்டி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வீடுகள்.
சபா, எனக்கு இப்பவே கண்ணை கட்ட ஆரம்பிச்சிருச்சே.
திண்டுக்கல் மாவட்டத்துல இருபத்தி ஒன்பதாயிரத்தி மண்டிங்களா இருபது ஊரக வளர்ச்சித்துறை மூலமா எண்ணூறு எண்ணூறு புதுமை பெண் திட்டத்தில் பதினோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு மாணவிகளுக்கு தொடர்ந்து அவங்க பயன்பெற்றுக் கொண்டிருக்காங்க. அவங்க பயன்பெற்றுக் கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் அது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்.
ரெண்டு லைன்ல பாட்டை நிறுத்துவான்னு பார்த்தா ஃபுல் பாட்டை பாடுறான்டா அவன்.
மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது கிடைக்குது மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்.
நீங்க குடிங்க. பேசி பேசி களைச்சு போயிட்டீங்கல்ல.